வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை மிக சிறப்பாக நேசித்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். பிரான்ஸ் அரசியல் தொடர்ந்து பரபரப்பாகிக் கொண்டிருக்கின்றது. பிரெஞ்சு மக்களுக்கு கடிதம் எழுதிவிட்டு அமெரிக்கா சென்று நேட்டோ மாநாட்டில் கலந்து கொண்டுவிட்டு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நாடு திரும்பியுள்ளார். வெள்ளிக்கிழமை பிரான்ஸ் திரும்பிய மேக்ரோ உடனடியாகவே தனது சகாக்களை அழைத்து சந்திப்பு நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பு பதட்டத்தை ஏற்படுத்தியது. கப்ரியலத்தால் பிரதமர் பதவி ராஜினாமா பற்றி அலசப்பட்டுள்ளது. அத்தால் மேக்ரோ இடையேயான சந்திப்பு பதட்டமான நிலையை தோற்றுவித்திருந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேக்ரோ ஒரு பேரணியை நோக்கி பணியாற்ற தனது சகாக்களிடம் அழைப்பு விடுத்திருக்கிறார். வெள்ளிக்கிழமை ஜூலை பன்னிரெண்டாம் தேதி அன்று நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது எமனுவல் மேக்ரோ தனது அணிகளை சமாதானப்படுத்தவும் ஒன்றாக வரவும் அழைப்பு விடுத்துள்ளார். செவ்வாய்க்கிழமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கப்ரியேல் அத்தாலின் ராஜினாமா குறித்தும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எமனுவல் மேக்ரோ ஜூலை பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை அன்று எலிசையில் Gabriel Attal, Gerald Darmanin, Elisabeth Borne உட்பட பல முன்னணி நபர்களை சந்தித்திருக்கின்றார். பிரான்ஸ் தேர்தலில் அதிக இடங்களை கைப்பற்றிய நுவோ ஃப்ரோம் பாப்புலரை ஆட்சி அமைக்க அழைக்காமல் இருக்கும் குடியரசுத் தலைவரின் செயலை கண்டித்து பிரான்சின் முன்னணி தொழிற்சங்கம் ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் நாட்டுக்கு ஒரு புதிய பிரதமரை அழைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தவுள்ளது. ஜூலை பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை நாடாளுமன்றத்துக்கு முன்பாக சேஜேதே தொழிற்சங்கம் மக்களை அணி திரட்டுகிறது. Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாக உள்ள இந்த சந்தர்ப்பத்தில் தொழிற்சங்கங்கள் அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள் நடத்துவது முறையற்ற செயல் என கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பிரான்ஸ் லா குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லா குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் மெக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சி பிரதிநிதிகளின் தலைவராக திகழ கப்ரியல் அத்தால் விருப்பம் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்பொழுது பிரதமராக திகழும் கப்ரியல் அத்தால் இரண்டு பதவிகளிலும் இருக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஜூலை ஏழு அன்று நடந்த சட்டமன்ற தேர்தலின் இரண்டாம் சுற்று முடிவுகளுக்கு பின்னர் பிரதமர் கப்ரியல் அத்தால் மெத்தியோனில் அரசாங்கத்தின் தலைவர் பதவியில் இன்னும் இருக்கிறார். அவரது கட்சி குழுவின் தலைவராக போட்டியிடும் ஒரே வேட்பாளர். சட்டமன்ற தேர்தல்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதன் பதினாறு அமைச்சர்களைப் போலவே இந்த எதிர்கால இரட்டை நிலை திகழுமா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனின் அரசாங்கத்தின் ராஜினாமாவை ஜூலை பதினாறு அன்று மேக்ரோன் ஏற்க உள்ளார் என செய்தி வெளியாகியுள்ளது. தேர்தலில் போட்டியிட்டு கட்சிகள் வெற்றியடைந்து கூட்டணிகளாக காத்திருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் புதிய அரசாங்கம் அமைவதை பிற்போட முடியாது என சுட்டிக்காட்டப்பட்டு வரும் நிலையில் பழையவர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்து விலக புதியவர்கள் பதவிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் இருபத்தி மூன்றாவது பிரிவு அரசாங்கத்தின் உறுப்பினரின் செயல்பாடுகள் எந்தவொரு பாராளுமன்ற ஆணையையும் செயல்படுத்துவதில் பொருந்தாது என்று வழங்குகிறது. எவ்வாறாயினும் எமனுவல் மெக்ரோ அரசாங்கத்தின் ராஜினாமாவை ஜூலை பதினாறு அன்று ஏற்க விரும்புகிறார். புதிய சட்டமன்றத்தின் முதல் அமர்வுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கடந்த அமைச்சர்கள் குழுவில் பங்கேற்ற ஒருவரிடம் இருந்து பிரான்ஸ் அம்போ இந்த தகவலை பெற்று வெளியிட்டுள்ளது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது பிரான்ஸ் நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சில் நுவோ ஃப்ரோ பாப்புலர் ஐந்து நாட்கள் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னரும் பிரதமரின் பெயரை முன்வைக்க முடியாதுள்ளது. திரைக்கு பின்னால் போர் மூண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவோ ஃப்ரோ பாப்புலர் புதிய மக்கள் கூட்டணியில் இருந்து பிரதமர் பதவிக்கு Jean Luc Melenchon, Huguette Bello, Olivier Faure ஆகிய மூவர் போட்டியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் புதிய மக்கள் கூட்டணியில் இருந்து எமானுவேல் மேக்ரோன் அவர்களுடன் இணைந்து செல்ல ஒருவர் பெயரை பிரதமர் பதவிக்கு இந்த வாரம் அறிவிக்கப்பட இருந்த நிலையில் கூட்டணிக்குள் மும்முனை போட்டி நிலவுகின்றது. சோசலிஸ்டுகளும் தீவிர இடதுசாரிகளும் தொடர்ந்து இழுபறி நிலையில் இருந்து வந்ததால் பார்ட்டி சோசலிஸ்டின் முதல் செயலாளரான ஒலிவியே ஃபார், தீவிர இடதுசாரி லா பிரான்ஸ் அன்சுமீஸ் தலைவரான யோன் லூக் மெலோன்ஷோ ஆகியோரின் பெயர்கள் கடுமையான விவாதங்களுக்கு உட்பட்டன. முட்டுக்கட்டையை நீக்க ஜூலை பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை மூன்றாவது பெயர் உச்சரிக்கப்பட்டுள்ளது. ரியோ பிராந்திய சபையின் தலைவரும் இன்சுமீஸ் கம்யூனிஸ்ட் ஆகியோருக்கு நெருக்கமானவருமான உகேத் பெலோ அவர்களது பெயர் இப்பொழுது முன்வைக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இருந்து பிரித்தானியாவுக்கு படகு பயணம் மேற்கொண்ட அறுபத்தி மூன்று பேரில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். பிரான்ஸ் பூனோ சூமேர் நகர கடற்கரையில் இருந்து படகில் பிரித்தானியா நோக்கி சென்ற சட்டவிரோத குடியேற்றவாசிகளில் நால்வர் பலியாகியுள்ளனர். ஜூலை பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை சட்டவிரோத குடியேற்றவாசிகளுடன் பயணித்த படகு ஒன்று அதிகாலை நான்கு முப்பது அளவில் விபத்தில் சிக்கியது. காற்று நிரப்பப்பட்ட படகு ஒன்றில் இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பயணித்துள்ளனர்.
படகில் துளை ஏற்பட்டதால் படகு கவிழ்ந்ததில் நால்வர் உயிரிழந்தனர். கடற்படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டதில் ஐம்பத்தாறு பேர் கடலில் இருந்து மீட்கப்பட்டார்கள். இவர்கள் சோமாலி, எரித்தோப்பியா, எதியோப்பியா ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய பிரான்ஸ் நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.